வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு தூங்கும் முன் இந்த பொருளை கையில் வைத்துக் கொண்டு இந்த ஒரு வரியை சொல்லுங்கள். உங்கள் துன்பங்கள் தீரும், உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். அனைவருக்கும் வாழ்வில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் அனுபவிக்கும் இந்த கஷ்டங்கள், சுகமான வாழ்க்கை இரண்டிற்கும் நம்முடைய கர்ம வினைகளே காரணம். கர்ம வினைகளின் பாதிப்பை குறைக்க தினம்தோறும் குறிப்பிட்ட நாளுக்குரிய தேதிக்குரிய திதிக்குரிய வழிபாட்டு முறையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலனால் கர்ம வினையின் பாதிப்பு நிச்சயமாக குறையும். இன்று இரவு தூங்கும் முன் உங்கள் உள்ளங்கையில் சிறிதளவு கல்லுப்பை வைத்துக்கொண்டு, இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லையா, ஓம் கிரீம் பம் ஸ்ரீம் உன்மத்த வாராகியே நமக, ஓம் கிரீம் பம் ஸ்ரீம் உன்மத்த வாராகியே நமக எனும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு நீங்க கையில வச்சிருக்கிற கல்லுப்ப ஒரு டம்ளர் தண்ணீர்ல போட்டு உங்க தலைக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில எடுத்து அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. உப்பெல்லாம் கரைஞ்சு வெறும் தண்ணீரா தான் இருக்கும். அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இந்த மந்திரம் ஜெபித்த அந்த தண்ணீரும் அந்த உப்பும் உங்களுடைய அறையில இருக்கும் போது உங்களுக்குள் நல்ல ஆற்றல் சக்தியானது பெருகுவதை உங்களால நிச்சயமாக உணர முடியும். ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தான் நம்ம சேனல் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நமது சேனல் சார்பாக வசந்த பஞ்சமி என்று பஞ்சமி யாக வேள்வி நடக்க இருக்கு. அந்த யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.